ஏமி கார்மைக்கல் அம்மையாரை பார்த்தோம். இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான மிஷினரிகள் தன்னுடைய நல்ல, இங்கே என்னங்க நம்ம வாழ்றது என்னங்க, அவங்க ரொம்ப ஹை ஸ்டாண்டர்டுங்க. அவங்க லைஃப் லக்ஸரி லைஃப்பில் வாழ்ந்துட்டு இருந்த அவங்க கர்த்தர் சத்தம் கேட்டோன்னு அத்தனையும் தூக்கி வீசிட்டு, ஆமென், இந்த தேசத்திற்கு இப்போவே நம்ம வந்தால், நாங்கள் எங்கேயாச்சும் போனால், எப்பா வெயிலாக இருக்குது, ஏசி ரூம் இருக்கா, தங்கணும், ஊழியம் செய்கிறதுக்கே நல்லா ரெஸ்ட் பண்ணாதான்ப்பா ஊழியம் செய்ய முடியும் அப்படின்னு நாங்கள் இருக்கிற நிலைமையில அந்த மிஷினரிகளுக்காக நான் தேவனை துதிக்கிறேன். எங்கே தங்குனாங்கன்னு தெரியாது, என்ன சாப்பிட்டாங்கன்னு தெரியாது. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்லிகிட்டே இருந்தாங்க, என்ன உபத்திரவமா, பாடுகளோ, நிந்தைகளோ, என்ன நெருக்கங்கள் வந்தாலும், ஆமென், எனக்கு தேவையானவைகள் எனக்கு கிடைக்காம போனாலும் உங்கள் பட்சத்தில் நிற்கிறோம், உங்கள் சித்தத்தை நாங்கள் செய்வோம்னு சொல்லி அவர்கள் இன்னைக்கு அங்கே அன்னைக்கு இங்கே வந்ததுனால தான் இன்னைக்கு நீங்களும் நானும் இயேசப்பா பிள்ளைகளாக இங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம்.